மத நம்பிக்கைகளில் தலையிடக் கூடாது என்று சொல்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இன்று வரை இந்து கோயில்களுடைய சொத்துக்களை கோயில்களை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது ஒரு கண்ணுக்கு கண்ணுக்கு இன்னொரு இவ்வளவு தூரம் இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை அவர்கள்தான் நிர்வாகம் செய்யணும் அவங்க நம்பிக்கையில தலையிடக்கூடாது என்று சொன்னால் இந்து அறநிலையத்துறை என்ற ஒன்றை எதற்காக இந்த அரசு வைத்துக் கொண்டிருக்கிறது சிறுபான்மை முஸ்லிம் மக்களுடைய உணர்வுகளை காயப்படுத்துவதா அவர்கள் விஷயத்தில் மூக்கை நுழைப்பதா அப்படி எல்லாம் அரசியல் கட்சி தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் முழுக்க முழுக்க வக்பு சொத்துக்களை ஏற்படுத்துவது அதை வெளிப்படைத்தன்மையோடு நிர்வாகம் செய்வது அந்த சொத்துக்கள் வாயிலாக அதிக வருமானத்தை ஈட்டி அந்த சமுதாய மக்களுக்கு உதவி செய்வது அந்த நிர்வாகத்திலே அனைத்து தரப்பு மக்களையும் பங்கேற்க வைப்பது குறிப்பாக ஷியா சன்னி என்ற இரண்டு பிரிவுகள் மட்டுமே பக்கு சொத்துக்களை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கின்ற நிலையை மாற்றி போரா முஸ்லிம்கள் பசுமந்தா முஸ்லிம்கள் என்று அந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கின்ற பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இந்த நிர்வாகத்தில் பங்கேற்க வைப்பது இதைவிட முக்கியமாக பெண்களுடைய சொத்துரிமையை பாதுகாப்பது ஏனென்றால் ஒரு வக்ப சொத்துக்கள் குறிக்கப்படுகின்ற பொழுது வாரிசு உரிமை குறிப்பாக கைம்பெண்களாக இருப்பவர்கள் கைவிடப்பட்டவர்கள் இவர்களுக்கெல்லாம் அந்த சொத்தில் இருக்கின்ற உரிமைகளை பாதுகாப்பதற்காக அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு நிர்வாகத்திற்காக பெண்களையும் இந்த நிர்வாகத்திற்குள்ளாக கொண்டு வருவது என்பதற்காகத்தான் இந்த மசோதா என்பது மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது மத நம்பிக்கைகளில் தலையிடக் கூடாது என்று சொல்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இன்று வரை ஹிந்து கோயில்களுடைய சொத்துக்களை கோயில்களை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது அப்போ ஒரு கண்ணுக்கு வெண்ண இன்னொரு கண்ணுக்கு என்ன இவ்வளவு தூரம் இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை அவர்கள்தான் நிர்வாகம் செய்யணும் அவங்க நம்பிக்கையில தலையிடக்கூடாது என்று சொன்னால் ஹிந்து அறநிலையத்துறை என்ற ஒன்றை எதற்காக இந்த அரசு கொண்டிருக்கிறது எல்லாம் வசதியாக மறைத்துவிட்டு ஒரு பேச்சு என்று சொல்கின்ற போது பெரும்பான்மை சமுதாயத்திற்கு ஒரு நீதி சிறுபான்மை சமுதாயத்திற்கு ஒரு நீதி என்று இந்த சட்டப்பேரவையில் அத்தனை பேரும் கருப்பு அந்த கருப்பு துணியை அணிந்து கொண்டு அத்தனை பேரும் கோஷம் போடுமாறு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சட்டப்பேரவைக்குள்ளாக கேட்கிறார் என்றால் அவர்கள் உண்மையாகவே இஸ்லாமிய மக்களுடைய பற்றி அவர்களுடைய சட்டத்தின் சீர்திருத்தை பற்றி கவலைப்படவில்லை என்று அர்த்தம் இஸ்லாமிய சமுதாய மக்கள் முன்னேறுவதை இவர்கள் விரும்பவில்லை என்று அர்த்தம் இஸ்லாமிய சமுதாயத்து பெண்கள் சம உரிமை பெறுவதை இவர்கள் விரும்பவில்லை என்று அர்த்தம்

ரொம்ப நல்ல கேள்வி சுந்தரம் அதாவது நீங்க இருக்கு நம்ம நாட்டுல இந்த மாதிரி தானமாக ரிலிஜியஸ் யூஸ் அப்படின்னு சொன்னா மற்றவர்கள் எல்லாருமே ஆக்ட்ல சேரிட்டில என்னென்ன மாதிரிலாம் ரெகுலேஷன் இருக்குதோ அதை இன்னைக்கும் மாநில அரசு தான் அதை வந்து கண்காணிச்சிட்டு இருக்கு சேரிட்டி தனியா கமிஷனர் இருக்காங்க

you <laughs>